Welcome to great Kirikalan magic show.
அண்ணே, உங்க முகத்தை பார்க்க கூட எனக்கு தகுதி இல்லை அண்ணே.
இல்ல எனக்கு ஓகே, எனக்கு பேச விருப்பம் இல்லை, தயவு செய்து.
அண்ணே, எங்ககிட்ட பேசாம மட்டும் போகாதீங்க அண்ணே. என் மனசுல இருக்கிறதெல்லாம் உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேனே, ஆனா பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. அதை லெட்டரா எழுதி கொண்டு வந்திருக்கேன்.
டேய் இங்க பாரு, உனக்கு எனக்கு ஆகல, அவன் பேச்சுவார்த்தை வேணான்னு ஆயிடுச்சு. நீ ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திட்ட, நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்து போ.
ஒரே ஒரு லெட்டர் மட்டும்
தானே சார். என்ன சார் படிக்க வேண்டியதானே சார்?
என் மனசுல இருக்கிறத பூரா
படிங்க சார். எவ்வளவு காலைல வந்து கெஞ்சா படிங்களேன். நியூ இயர் அதுமா.
பல்லாண்டு காலமாக சூப்பர் ஸ்டாராக நீண்ட நெடுங்காலமாக இந்த வயதிலும் ஒரு நம்பர் ஒன் ஹீரோ என்று என்ற நிலையில் இருக்கக்கூடிய அண்ணன் அவர்களை சந்தித்து பல உரையாடல் நடத்த வேண்டும் என்று விரும்பி அவரை சந்தித்து உரையாடினார்கள். இரண்டே கால் மணி நேரம்.
வணக்கம்ண்ணா.
நேரம் அந்த உரையாடல் நடந்தது. மணிவண்ணனிலிருந்து டைரக்டர் மகேந்திரனிலிருந்து இயக்குனர் பாலச்சந்திரனிலிருந்து பலரை பற்றியும் விவகாரங்களையும் அவர்கள் நீண்ட நேரம் பேசினார்கள். சினிமா பற்றிய தன்னுடைய ரசனையும் அண்ணன் ரஜினிகாந்த் படத்தின் ஒவ்வொரு காட்சிகளையும் தான் ரசித்ததையும் சீமான் அவர்கள் அண்ணனிடம் விளக்கிக் கொண்டிருந்தார்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
அதை தாண்டி சிவாஜி மாறிப்பட்ட ஒரு கலைஞராக வர வேண்டிய நீங்கள் ஒரு கமர்ஷியல் ஸ்டாராக மாறினது முரட்டுக்காளை படத்திலிருந்து ஆரம்பித்தது என்று ஒவ்வொரு படம் அந்த காட்சி அமைப்புகள், முள்ளு மலரத்தில் உள்ள காட்சி அமைப்பு, பாட்சாவில் உள்ள காட்சி அமைப்பு அவ்வளவும் ஒரு சிறந்த ஒரு கலை ரசிகராக அண்ணன் ரஜினிகாந்தை சீமான் ரசித்ததை ஒரு மணி நேரமாக அதைத்தான் அதிகம் பேசிக் கொண்டிருந்தார்.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையேடா.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி எட்டு சட்டமன்ற தேர்தலின் போது நாம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ரஜினிகாந்த் அரசியல் கட்சி துவங்கி முன்னெடுக்க நடப்பட்ட போது அவருக்கு நேர் எதிராக பல்வேறு கருத்துக்களை கூறி ஒரு தமிழர் அல்லாதவர் தமிழக அரசியல் ஆட்சி பீடத்துக்கு வரக்கூடாது என்ற கருத்தை ஆணித்தரமாக கூறி அவருக்கு எதிராக ரஜினிக்கு எதிராக நிறைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்.
என்னை வாழ வச்ச மக்களுக்கு நான் வந்து ஏதாவது செய்யணும். வந்து வந்து ஒன்றும் செய்ய வேண்டியதில்லையே. சம்பாரிச்சு வச்சிருக்கிற சொத்துல பாதி எழுதி வைங்க, அதுவே போதும்.
விளங்கும்டா நாரப்பயல.
முதலமைச்சரா வந்து தான் செய்வார்னா எப்படி? அது அரசியல் செய்ய மாட்டாரு, நேர தேர்தலுக்கு வந்துடுவார்.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
பொண்ணு பார்க்க வர மாட்டாரு, பத்திரிக்கை அடிக்க வர மாட்டாரு, உடை வாங்க வர மாட்டாரு, பத்திரிக்கை கொடுக்க வர மாட்டாரு, நேர மனமடைக்கு வருவார், தாலியை கட்டி.
நக்கல்யா அவனுக்கு
எடுத்துக்கிறது பாருங்க, ஒரு இனத்தையே அவமதிக்கிறாரு இவரு. வந்தவுடனே அவர் ஏதோ ஒரு இந்த கூட்டம் ஒரு அறிவற்ற கூட்டம், இதுக்கு இன உணர்வு மான உணர்வு எல்லாம் செத்து போய் மழுங்கி போச்சுன்னு நினச்சிக்கிட்டு சேட்டையை கட்டிக்கிட்டு.
சூழலில் வந்து அரசியல் கட்சிகள், அதாவது தமிழக அரசியல் கட்சிகளுடைய நடவடிக்கைகள் பற்றியும், அதே போன்று இப்ப இருக்கக்கூடிய நடிகர் விஜய் வந்து அரசியலுக்கு வர்றது அந்த அவருடைய முதல் மாநில மாநாட்டில் நடந்த விஷயங்கள் குறித்தும்
நானுமாடா பாசக்கார பயிலுக விட்டுட்டு சாப்பிடவே மாட்டீங்களா
பல்வேறு நிகழ்வுகளை குறிப்பிட்டிருக்கார். குறிப்பாக தமிழகத்தில் உள்ள திமுக ஆட்சியின் செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்த பிரச்சனைகள் குறித்தும் இவர்கள் இருவரும் விவாதித்திருக்கிறார்கள்.
நீங்க ஏன் சார் இவ்வளவு டார்ச்சர் பண்றீங்க?
அதுக்கு இல்ல தம்பி, பேசிக்கிட்டே போனோம்னா நமக்குள்ள நல்ல பழக்க வழக்கங்கள் ஏற்படும். அப்படி பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டா பல நன்மைகள் வந்து சேரும் தம்பி.
இது இது போன்று பல்வேறு அரசியல் கட்சி பிரச்சனைகளையும் வரும் இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்கும் என்ற கருத்துக்களையும் வந்து இவர்கள் ஆலோசித்த தகவல் வெளியாகிறது.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
திடீர்னு இல்லை, ரொம்ப நாளாக சந்திக்கணும்னு இருந்தது. அப்போ எனக்கு வேலை, அவங்களுக்கு படப்பிடிப்பு இருந்தது. அவங்க கொஞ்சம் சந்திக்கலாமாங்கும்போது நான் பயணங்கள்ல இருந்தேன்.
Delicate position. எட்டாம் தேதி எனக்கு சேலத்துல மாநாடு, ஒன்பதாம் தேதி ஊட்டியில ஊர்வலம், பத்தாம் தேதி நான் எங்க இருக்கேன்னு எனக்கே தெரியலையப்பா.
சார் அப்போ நேற்று திட்டமிட்டு சந்தித்தோம். ஒன்றும் இல்லை, ஒரு அன்பின் நிமித்தமாக ஒரு மரியாதையான சந்திப்பு தான்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
காலங்களில் வந்து அவர் அரசியல் முன்னெடுப்பு வரும்போதெல்லாம் நீங்கள் நிறைய கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தீங்க. திடீர்னு வந்து இந்த சந்திப்பு நிகழும் போது ஒரு எல்லாத்துக்குமே ஒரு அரசியல் ஒரு ஐயப்பாடு ஒன்று வர வர மாதிரி இருக்கே.
ஐயப்பாடு வருதா? அது வரணுங்கிறதா வரணுங்கிறதுக்காக தான் சந்தித்தோம்.
அந்த எழுச்சி எனக்கு தெரியட்டும், அப்ப வர
காலம் எனக்கு தள்ளி விட்டுட்டு நான் அதை பார்க்கும்போது இது எங்கள் அண்ணன்ட்டையும் சொன்னேன், கமல் அண்ணன்ட்டையும் சொன்னேன், எல்லாருக்கிட்டையும் சொல்றேன்.
பொய் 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 பொய். யாரா நீ?
அரசியல் அவர் ஏற்கனவே வந்து தமிழகத்தில் வெற்றிடம் இருக்கு, தலைவருக்கான வெற்றிடம் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அதை பத்தி ஏதாவது ஏதாவது பேசி
அது அந்த வெற்றிடம் இருக்குது. அது அவர் அவர் சொல்றது சரிதான்.
பிளாஷ்பேக்.
வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது.
சிரிக்கிறாரே, சிரிச்சு
வெற்றிடம் இருக்குது, வெற்றிடம் இருக்குது, என்னத்த வெற்றிடம் இருக்குது?
என்கிட்ட கேட்குறீங்க, நீங்க ஐயா ரஜினிகாந்தை சந்திச்சு என்ன பேசிக்கிட்டீங்கன்னு. இது ஒரு அரசியல் தான்.
வேம்புலி அம்மன் கோவிலுக்கு கூழ் ஊத்துறோம், டொனேஷன் எடு.
கூழு குடிக்க வேணா வர்றேன், குடுக்கறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்படியா?
இல்ல, சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம். நீங்க சங் பரிவாரங்கள்ல இருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க. உண்மையான சங்கி யார் தெரியுமில? எங்களையெல்லாம் சங்கின்னு சொல்றவங்க தான்.
பிளாஷ்பேக்.
சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு இருப்பாரு, எப்படிப்பட்ட செருப்பு பார்த்துக்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஒரு நிமிஷம், இதை மட்டும் பார்த்துட்டு போ, அப்பதான் என் மனசு குளுகுளுன்னு இருக்கான்.
நீங்க கூட நிறைய இடங்கள்ல தனி மனித தாக்குதல் பண்றதாக விமர்சனங்கள் இருக்கு. நானும் கூட ஒரு சில வீடியோக்கள்லாம் பார்த்திருக்கேன்.
ஒருபோதும் தனி மனித தாக்குதல் ஈடுபட்டதில்லை.
ஏதாவது இந்த முண்டை வெண்ட கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் விட்டு கொண்டிருந்தா இந்த நிலைமை இருக்காதா? உங்க ஆத்தா சங்க அறுத்து போட்டுவோம். சங்க என்ன மராட்டிய மண்ணை பிழைச்ச பிரதேச நாய், கர்நாடகாவில் பிறந்த நாய் தமிழ்நாட்டில் வந்துகிட்டு ஒரு தமிழனை கைது செய்யணும், கட்சியை தடை பண்ணணும், போடுவோம்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.